ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. First time என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து hypocrisy. அதாவது ஹிப்போக்ரஸின்னா பாசாங்கு செய்கிறது. இந்த பாசாங்கு செய்கிறது நம்ம பேசணும்னா நிறைய பேசலாம். ஏன்னா நம்மளை சுற்றி நிறைய பேர் அப்படிதாங்க இருக்கிறாங்க. ஏன் நாமே கூட சில சமயம் அப்படிதான் இருப்போம் இல்லைங்களா? என்னடா நம்மளே நம்ம சொல்லிக்கிறோமேன்னு நினைக்கிறீங்களா? நம்மளும் ஒரு மனுஷன் தானுங்களே. எல்லாருக்குமே இந்த குணம் இருக்கும், இந்த பாசாங்கு செய்கிற குணம். அதாவது உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுறது, அதான் ஹிப்போக்ரஸின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம எதா எதிர்பாராத வகையில் யாருன்னா நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். உடனே வந்து ரொம்ப மலர்ந்த முகத்தோடு அவங்க வரவேற்று, அப்பா இவ்வளோ நாள் இவ்வளோ உங்களை பற்றி தான் நாங்கள் பேசிட்டே இருந்தோம், கரெக்டாக நீங்கள் வந்துட்டீங்க, உங்களுக்கு நூறு ஆயுசு அப்படின்னுவாங்க. ஆனால் உண்மையிலே அவங்களுக்கு அந்த எண்ணமே கிடையாது. இது ஒரு பாசாங்கு. அதாவது அவங்களுக்கு ஆக்சுவலாக அவங்க வந்தது அவங்களுக்கு பிடிக்கல, இருந்தாலும் அவங்கள மகிழ்விக்கணுங்கிறதுக்காக ஒரு போலித்தனமான ஒரு வார்த்தைகளை சொல்கிறது. இதுதான் பாசாங்குத்தனம், இதுதான் hypocrisy. இதை எல்லாருமே செய்கிறோம் இல்லைங்களா? நம்ம வீட்லேயும் சரி, வெளியில வந்தாலும் சரி, நம்ம வேலை போ வேலை செய்கிற இடத்துலையும் சரி, எல்லா இடத்துலையுமே இது நடக்கிறது உண்டு. இந்த பாசாங்கு, இந்த hypocrisy ஒரு மிதமான அளவில் யாரும் பாதிக்காத வரைக்கும் ஓகே தாங்க. ஆனால் அது மற்றவங்கள மனசை பாதிக்கிற அளவுக்கு அது அந்த பாசாங்கு செயல் இருந்தாக்கா அது கண்டிக்கத்தக்கது இல்லைங்களா? இதுதாங்க ஹிப்போக்ரஸின்னு சொல்கிறது. அதாவது பாசாங்குத்தனம், வேடதாரி, கபடதாரி அப்படிலாம் கூட சொல்லலாம். இதுக்கு மற்றொரு பெயர்கள் உண்டு இதுக்கு. இந்த வேடதாரி, கபடதாரி இதெல்லாம் வந்து அதாவது ஒரே வார்த்தையை சொல்லிட்டுங்க, உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியில ஒன்று பேசுறது, அவ்வளோதான். நம்மளை பார்த்தா சில பேருக்கு பிடிக்காது. ஆனால் அப் உன்னை ரொம்ப எனக்கு பிடிக்கும், உன்னோட வே ஆஃப் பேசுறது ரொம்ப பிடிக்கும், உன்னோட வே ஆஃப் ட்ரெஸ்ஸிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாமே ரொம்ப அந்த மாதிரி நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக நம்மளை அவங்க அவங்க உண்மையாகவே நம்மளை அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பேசும்போது ரொம்ப பிடிச்ச மாதிரி பேசுவாங்க. இது பேர் தான் hypocrisy, இது பேர் தான் பாசாங்கு, வேடதாரி, கபடதாரி. இதுக்கு வந்து நான் அதான் உதாரணங்கள் சொல்லணும்னா நம்ம நிறைய அடிக்கிட்டே போகலாம் சொல்றதுக்கு உதாரணங்களை. இப்போ ஒரு சின்ன கதையின் மூலம் நான் சொல்ல வரேன் hypocrisy. பாருங்க என்ன இது, இந்த கதையை தெரிஞ்சுக்கிட்ட அப்புறம் நீங்க புரிஞ்சுப்பீங்க, நல்லா தெளிவான அர்த்தம் உங்களுக்கு புரியும். ஒரு சமயம் புத்தர் ஒரு கிராமத்து வழியா போயிருந்தாராம். அப்போ அந்த ஒரு மரத்துக்கு அடியில உட்காந்துக்கிட்டு தவம் செஞ்சுட்டு இருந்தாருங்களாம், தியானம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ அந்த பக்கம் போற வர மக்கள் எல்லாம் வந்து அவர்கிட்ட வந்து தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கு, அதுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க அப்படின்னு ஒரு சில பேர். அதுக்கப்புறம் ஒரு சில பேர் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கு ஒரு சில பேர். அந்த மாதிரி போகிற வரவங்க, அந்த பக்கம் போகிறவங்க வரவங்க எல்லாரும் அவரை வந்து வணங்கிட்டு இந்த மாதிரி ஒரு செயல்களை செஞ்சுட்டு போயிருந்தாங்களாம். அப்போ ஒரு சமயம் ஒரு பெண்மணி, ஒரு பெண் வந்து அவர்கிட்ட வந்து, ஐயா நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு இளவரசர் மாதிரி இருக்கிறீங்க, ஆனால் நீங்கள் ஏன் துறவரம் மேற்கொண்டு இருக்கிறீங்க, என் மனசுக்கு அப்படி தோணுது, நீங்கள் துறவரம் மேற்கொண்டிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு புத்தர் சொன்னார், நீ சொல்கிறது உண்மைதான், நான் ஒரு இளவரசன் தான். ஆனால் எனக்கு வந்து நான் சௌகரியமான வாழ்க்கை வாழ்ந்ததால் இளமை ஒரு இளமையாக இருந்து அதுக்கப்புறம் முதுமை அடைஞ்சு நோய்வாய்ப்பட்டு மக்கள் இறக்க நேரிடுறாங்களே, அதை பார்க்கும்போது நான் மன வருத்தப்பட்டேன். அதை பற்றி முழுமையாக நான் தெரிஞ்சுக்கணும், அதனுடைய ஏன்னா நான் வளர்ந்த இடம் வந்து ஒரு அரண்மனை, எனக்கு அதை பற்றி எந்த விதமான பொ அர்த்தமும் தெரியாது, பொருளும் தெரியாது. அதனால் அதை தெரிஞ்சுக்கணும், வாழ்வியலை பற்றி, ஒரு சாதாரண வாழ்வியலை பற்றி நான் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் அந்த அரண்மனையை விட்டு நான் ஒரு துறவரத்துக்கு வந்து அதை அந்த வாழ்க்கையை நான் அனுபவிக்கணும், அனுபவித்து நான் தெளிவடையணும்னு சொல்லிட்டு நான் வெளியில் வந்தேன் அப்படின்னு சொன்னாருங்களாம். இதை கேட்ட அந்த பெண்மணி ரொம்ப அவர் மேலே மதிப்பு அதிகமாயிடுச்சு. அதிகமாயிட்டு அவரை வணங்கி, ஐயா எங்கள் வீட்டுக்கு ஒரு நாள் உணவு சாப்பிட வரணும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு புத்தரும் சம்மதிச்சாராம். அந்த பெண்மணி அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படி போன பிறகு அந்த ஊர் மக்கள், ஆண்கள், ஆண் வர்க்கம், ஆண் மக்கள் இருக்காங்களே, ஆண்கள் எல்லாம் வந்து புத்தர்கிட்ட, ஐயா அந்த பொண்ணு வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வர நீங்கள் சம்மதிச்சிட்டீங்க, ஆனால் அந்த பெண்ணு வந்து நல்லவள் இல்லை, நடத்தை கெட்டவள், அவள் வீட்டில் நீங்கள் போய் சாப்பிடலாமா அப்படின்னு சொன்னாருங்க சொன்னாங்களா எல்லாரும். அதுக்கு புத்தர் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு, அந்த ஆண்கள் வந்திருந்தாங்க இல்லைங்களா, அதில் தலைவர், அந்த கூட்டத்தின் தலைவரை வந்து கூப்பிட்டாராம். கூப்பிட்டு அவருடைய ஒரு கையை மட்டும் ஹோ பிடிச்சிக்கிட்டு இன்னொரு கையை உயர்த்தி கைத்தட்ட சொன்னாருங்களாம். அப்போது அந்த த அந்த ஆண், ஐயா நீங்கள் ஒரு கையை என்னோட கையை பிடிச்சிட்டீங்க, ஒரு கையை மட்டும் வசத்தி கைத்தட்ட சொல்கிறீங்களே, எப்படி என்னால் முடியும், ஒரு கையில் எப்படி தட்ட முடியும் அப்படின்னு கேட்டாருங்களாம். அதுக்கு புத்தர் சொன்னாராம், மற்ற எல்லாரையுமே அதே மாதிரி செய்ய சொன்னார். ஒரு கையை வச்சுட்டு ஒரு கையில் மட்டும் கைத்தட்ட சொன்னாருங்களாம். அப்போ யாராலையுமே அதை செய்ய முடியல. அப்போ எல்லாரும் வந்து செய்ய முடியலன்னுட்டு ரொம்ப வெட்கப்பட்டாங்களாம். அதுக்கு என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஒரு கை ஒருத்தரை வந்து நீங்கள் கை நீட்டி அவங்களுடைய நடத்தையை பேசும்போது, ஒரு விரல் காட்டி அந்த நட அந்த பெண்ணுடைய நடத்தையை நீ பேசும்போது மற்ற விரல்கள் எல்லாம் உன்னை நோக்கி இருக்கிறது. நீ யாருன்றது முதலே உணர்ந்து கொள். ஒருத்தரை பற்றி நீங்க பேசும்போது ஒரு விரலை நீட்டுகிறீங்க இல்லையா? ஒரு விரலை நீட்டி ஒருத்தரை பற்றி நீங்க பேசும்போது மற்ற நான்கு விரல்களும் உன்னை நோக்கி இருக்கிறதுன்றதை நீங்க மறந்து விட்டீங்க. அப்போ அதே மாதிரி தான் ஒரு கையை வச்சுட்டு நம்மளால ஓசை எழுப்ப முடியாது. அவள் நடத்தை கெட்டவள் என்றால் அவள் நடத்தை கெட்டவள் என்பது உனக்கு எப்படி தெரியும்? அதுல நீ ஈடுபட்டிருக்கிற. ஸோ அதனாலதான் நீ அவள் நடத்தை கெட்டவள் என்று நீ சொல்ற. அதே போலதான் இங்க இருக்கிற அத்தனை என்ன கூட்டம், இந்த கூட்டத்தில் இருக்கிற அத்தனை பேரும் ஒரு கையை மட்டும் வச்சுட்டு உங்களால ஓசை எழுப்ப முடியல. அப்போ எல்லாருமே வந்து இதுல ஈடுபட்டிருக்கீங்க. ஸோ நீங்களே அந்த மாதிரி ஒரு நடத்தை கெட்டவர்களாக இருக்கும்பொழுது இன்னொருத்தரை நீ கை நீட்டி விரலை நீட்டி பேசுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்னு புரிய வச்சாங்களாம். அதாவது நம்மள பலர் அப்படிதான், நம்மெல்லாம் ரொம்ப நல்லவங்க, மற்றவங்களாம் ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு நிறைய பேர் அப்படிதான் வாழ்ந்துட்டு வரோம். அடுத்தவங்களை கை காட்டி கை காட்டி விரலை காட்டி அடுத்தவங்களை சுட்டி காட்டி அடுத்தவங்களை சுட்டி காட்டி நம்ம வாழ்ந்துட்டு வரோம். அப்படி அடுத்தவங்களை சுட்டி காட்டும்போது அந்த ஒரு விரல் தான் அவங்கள காட்டுது, மிச்ச நாலு விரல் நம்மளை தான் காட்டுது. இப்போ நாம யாருன்னு ஃபர்ஸ்ட் நம்ம உணரணும். நம்மளை உணர்ந்துட்டு தான் அடுத்தவங்களை பற்றி நம்ம பேசணும். இதுதான் புத்தர் வந்து தெளிவாக இந்த ஒரு சின்ன கதையின் மூலம் புத்தரோட அவங்களுக்கு தெரிய வச்சாரலாம். அதாவது போலித்தனமான மக்கள், பாசாங்கு, நாம ரொம்ப நல்லவங்க அவங்க ரொம்ப கெட்டவங்க அப்படின்னு ஒரு பாசாங்கு. யாரும் எல்லாருமே அந்த கூட்டத்துல இருந்த அத்தனை பேருமே ஒரு கையில தட்ட முடிஞ்சதுங்களா? இல்ல. அந்த ஒரு பெண்மணியை கை காட்டின அத்தனை பேருக்கும் அந்த அந்த செயல், அந்த இழிவான செயல்ல இவங்களும் ஈடுபட்டிருக்கிறாங்கன்றது உண்மைதானுங்களே. அப்படி இருக்கும்போது அடுத்தவங்களை கை நீட்டி பேச என்ன இருக்கு? இது போலித்தனம், பாசாங்கு, கபடதாரி, வேடதாரிகள் இல்லைங்களா? இதை தான் ஹிப்போக்ரஸின்னு சொல்றதுங்க. இது வந்து புத்தர் சொன்ன ஹிப்போக்ரஸி. இது வந்து நடத்தையில் நம்ம யதார்த்தமான வாழ்க்கையில நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறோம். யதார்த்தமான வாழ்க்கை நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளை திடீர்னு யாருன்னா பார்த்தாங்கன்னா ஐயோ நான் இப்பதான் உன்னை நினைச்சிட்டு இருந்தேன், இப்பதான் உன்னை பண்ண கால் நம்ம நம்ம யாரையாவது ஃபோன் ரொம்ப நாள் ஆச்சு ஃபோன் பண்ணலான்னு பண்ணும்போது எப்படி இருக்க நல்லா இருக்கிறியா, ஐயோ இப்பதான் உன்னை நினைச்சேன் நீ ஏன் ஃபோன் பண்ணிட்டேன் அப்படின்னு. அதுவும் கபடதாரி தான், அதுவும் பாசாங்கு தான், அதுவும் ஹிப்போக்ரஸி தான் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தேவையற்றது, இதெல்லாம் தேவையற்றது. ஆனா நம்ம வந்து நம்ம நம்மளை நல்லவங்களா காட்டிக்கிறதுக்காக இந்த பாசாங்கு, இந்த பாசாங்கு மற்றவர்களை பாதிக்காத வரையில் தவறில்லை. ஆனா மற்றவர்களின் மனதை புண்படுத்துற வகையில் அது அந்த பாசாங்குத்தனம் இருந்தா அது கண்டிக்க வேண்டியது இல்லைங்களா? ஸோ இதுதாங்க Hypocrisy. Hypocrisy எல்லாருமே நம்ம செய்யறது தான். இது ஒரு குணாதிசயம், மனிதனுடைய குணாதிசயம். எல்லாம் மேடையில ஒரு பேச்சு பேசுவாங்க, ஆனா மனசுல அது இல்லை. நான் அதை செய்வேன் இதை செய்வேன்லாம் சொல்லுவாங்க, ஆனா அது கண்டிப்பா கிடையவே கிடையாது. நான் இதை எந்த தலைப்பை எதுக்கு எடுத்தேன்னா, இந்த Hypocrisy, இந்த பாசாங்குத்தனம் இருக்கிற நிறைய அதிகமா இருக்கிற மக்கள் வந்து நம்மளை நம்ப வச்சு நிறைய விஷயங்களை ஏமாத்திடுவாங்க. நம்மளும் அவங்க சொல்றதெல்லாம் உண்மை நினைச்சு ஏமாந்துருவோம். அது கூடாது. அதுக்காக வேண்டிதான் இந்த ஹிப்போக்ரஸியை, இந்த பாசாங்குத்தனத்தை நான் சொல்ல வந்தேங்க. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.